வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விருச்சிக ராசிக்கு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே உங்க ராசிக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்காங்க. அந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில உச்சம் பெறாரு. அதாவது விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேல 9ஆம் இடத்துக்கு குரு வராங்க. அந்த குரு பகவான் வந்து உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசியை பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அந்த 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது குரு பார்வைப்பட்டா கோடி நன்மைகள் நம்ம சொல்லுவோம். ஆல்ரெடி விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அதிபதினால கோபம், குழப்பம், பயம், எந்த ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள் நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா அந்த 9ஆம் இட பாக்கியத்துக்காக குரு உச்சம் பெறும் பொழுது அந்த குரு பார்வை உங்க ராசியை படும் பொழுது கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகளா இது அமையும். இத்தனை நாளா தடப்பட்ட இருந்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். சில விஷயங்களை வந்து பார்த்துட்டீங்கன்னா யோசிக்காம நீங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். அது இல்லாம உங்க ராசியிலிருந்து அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்துட்டு உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்க்கும் பொழுது கண்டிப்பா தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே கை கூடி வரும். இதுக்கு முன்னாடி நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புனீங்களோ அவங்க எல்லாம் உங்களே ஏமாத்திருப்பாங்க. பொருளாதாரத்துல முடக்கம் பண்ணியிருக்கும், கடன் தொல்லைகள் கொடுத்திருக்கும், ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள் பண்ணியிருக்கும், நல்லது போன இடத்துல கெட்டதா வந்து மாறி இருக்கும், பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுப்ப வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். வீட்டுல குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாயிருக்கும். ஆனால் அந்த குரு உச்சம் பெற்ற குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சலான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இதுக்கு முன்னாடி சார் என்னால வந்து ஒரு இடத்துல நிரந்தரமா வேலைக்கு போக முடியல, என்னால வேலை செய்ய முடியல, அப்படி ஏதாவது வேலை செஞ்சாலுமே கூட அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, பண்ணாத விஷயத்துக்கு நான் வந்து தண்டனை அனுபவிச்சேன், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தொழில்ல உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. தொழில் ஆரம்பிச்சு ஒரு கௌரவத்துக்காக தொழில் ஆரம்பிச்சுன்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர நமக்கு பிடிச்ச தொழிலோ அதுல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு தொழிலோ இல்லாம இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த விருச்சிக ராசிக்குங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகலாமா, இல்லை விசா நமக்கு கிடைக்குமா, இல்லை அமௌண்ட் ஏதாவது தொழிலுக்கு கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே தேடி போனாலுமே கூட நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்புக்கு எதாவது ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த டயத்தில் கவர்மெண்ட் ஜாப்புக்கு எதாவது ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அது இல்லாமல் 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை வழியில இருக்கிற சப்போர்ட்டு, இல்லை தந்தை வழியில வரக்கூடிய சொத்துக்கள், இல்லை அவர் மூலியமா வரக்கூடிய ஒரு தொழில், அப்பாவோ சம்மந்தப்பட்ட தொழில், பூர்வீக சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் எல்லாமே நிரந்தரமான தீர்வு காணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். அதனால நீங்க பயப்படாம துணிஞ்சு இறங்கி பண்ணலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுல நல்ல காரியங்கள் எப்பவுமே விருச்சிக ராசியை பொறுத்தளவுல திருமண வாழ்க்கைங்கிறது கைக்கூடி வரும். ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கிறது அதிகமா வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிட்டு குழப்பங்கள் இருக்கும், ஒரு பயம் இருக்கு. நம்மளால வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியுமா, ஒரு குடும்பத்தை பார்த்துக்க முடியுமா, தொழிலும் பார்த்துட்டு குடும்பத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே ஒரு முடிவு எடுக்க முடியாம வர வேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்களே வேண்டாம்னு சொல்லி தவிர்த்துருவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்ப சில டயத்துல நீங்க வேணும்னு நினைக்கும் போது உங்க கைக்கு வந்து கிடைக்காம அதை உங்களை விட்டு விலகி போகலாம். அவங்களுக்குமே வந்து பார்த்துட்டீங்கன்னா இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பா அதை நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதை முழுமையா நீங்க பயன்படுத்தும் போது தொட்ட காரியங்கள் எல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா இருக்கும். அதனால இப்ப இந்த காலகட்டத்துல அந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் திருமணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள இதுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். சார், என் மனைவி என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கணவனும் என் பேச்சு கேட்கல, வீட்டுல 5 நிமிஷம் சிரிச்சு பேசினாவே சண்டை வருது அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போன ஒரு ஃபேமிலி எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகம். அது இல்லாமல் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வீஸ்தானத்தையும் புத்திரஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா, சார் நான் ஒரு மேரேஜே ஒரு 5-6 வருஷம் ஆச்சுங்க, எனக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா குழந்தைகளே இல்லை, நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நிறைய கோயிலுக்கு போனேன், நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கட்டாயம் இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு அடிக்கடிக்கு உடல் உபாதைகள் தொந்தரவுகளோ இல்லை ஹாஸ்பிட்டல் சில விரயங்களும் பண்ணியிருக்கும். அவங்களுக்குமே இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகளுக்கான ஒரு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது இல்லாமல் விருச்சிக ராசியை பொறுத்தளவு இந்த பிளட் சம்மந்தப்பட்டது, ஸ்கின் ப்ராப்ளம், கர்ப்பப்பை பிரச்சனை, தலைவலி பிரச்சனை இதெல்லாமே நிறைய இருந்திருக்கும். அவங்களுக்குமே இந்த உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நிம்மதிங்கிறது இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலில் விரயங்கள் கொஞ்சம் கம்மியாகும். ஹாஸ்பிட்டலில் போகிற இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். அதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். வாகன யோகா அமைப்பு இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டாங்கன்னா பழைய வாகனம் விற்றுட்டு புது வாகனம் வாங்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு வெளிநாடு பயணங்கள், தூரதேச பயணங்கள், இட மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே வீடு மாற்றம், இது எல்லாமே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அமையுது. அதனால் இது கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்கள் தாராளமாக போகலாம். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பாமல் தெளிவான சிந்தனைகள், தெளிவான யோசனைகளோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னால் தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக இருக்கும். மாணவ செல்வங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வரும். இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ உங்கள் குரு பகவான் உச்ச கிரகம் உங்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மாணவ செல்வங்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண்கள் கைகூடி வரும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் துணிஞ்சு இறங்கி நீங்கள் பண்ணுங்க. இது வந்து அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு பொது பலனாக தான் நம்ம சொல்லிட்டு இருக்குங்க. இதே உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, அந்த குரு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்து அதனோட வழிகள் நீங்கள் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.